என்றால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் திமுகவுக்கு வலது தோளாகவும் இடது தோளாகவும் இருந்து நாங்கள் அதை வலுப்படுத்த முயற்சிப்போம். எங்கள் சக்தி வீணாகிவிடக்கூடாது. எங்களுக்கென்று இருக்கக்கூடிய பலம், எங்களுக்கென்று இருக்கக்கூடிய பிரச்சார பலம் வீணாகிவிடக்கூடாது. அது திமுகவுக்கே கொண்டு போய் சேர்ப்போம். அது திராவிட இயக்கத்தை பாதுகாக்கும். இந்த அடிப்படையில் தான் உயர்நிலை குழுவிலே நாங்கள் முடிவெடுத்தோம். எத்தனை இடங்கள் என்பது பெரிதல்ல, நமக்கு இருக்கக்கூடிய வலிமையையும் நம்முடைய உறுப்பினர்களையும் நம்முடைய அமைப்புகளையும் முழுக்க முழுக்க திமுக கழகத்துக்கு உதவி செய்வதற்கு பயன்படுத்துவது என்று முடிவெடுத்துத்தான் அந்த தேர்தலிலே, நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, அதற்கு பிறகு சட்டமன்ற தேர்தலிலும் சரி, நாங்கள் அந்த முடிவெடுத்தோம். அந்த முடிவில் தான் இப்பொழுதும் இருக்கிறோம். வரப்போகிற தேர்தலிலே திமுக அணி தமிழ்நாட்டிலே பரிபூரண மெஜாரிட்டி, முழு பெரும்பான்மை உறுதியாக பெறும் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை. இங்கு எந்த விதமான ஊடுருவலுக்கு இடமும் இல்லை.
நான் 2026 தேர்தல் களம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் புதிதாக ஒரு அரசியல் கட்சி நடிகர் தொடங்கியிருக்காரு, சீனியர் பொலிட்டீஷியன் நீங்க. அவருடைய அரசியல் வருகைங்கிறது பாதிப்பை ஏற்படுத்துமா?
திராவிட முன்னேற்ற கழக அணிக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. யாருக்கு பாதிப்பு ஏற்படும் ஏற்படாது, எதிர்பார்த்தது நடக்கும் நடக்காது என்பது தேர்தல் முடிந்த பிறகுதான் தெரியும். யாரும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், நடிகராக இருந்தாலும் ஆரம்பிக்கலாம், எந்த தொழில் செய்கிறவராக இருந்தாலும் ஆதரிக்கலாம். அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் தொடக்கத்திலிருந்தே திமுகவிலே பாடுபட்டு ஆயிரக்கணக்கான மன்றங்கள், ஊருக்கூர் மன்றங்கள், எம்ஜிஆர் மன்றங்கள், அவை அப்படியே அதனுடைய கிளைகள் ஆயின. அவர் வெளியேற்றப்பட்ட போது அது ஒரு பலமான சக்தி ஆயிற்று. அது அதே நிலைமை மற்றவர்களுக்கும் வருமா என்று நான் சொல்ல முடியாது. அந்த செல்வாக்கு மற்றவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம். அது மக்கள் திலகத்தினுடைய காலம் வேறு. இப்பொழுது இருக்கக்கூடிய கட்சிகளில் புதிது புதிதாக கட்சிகள் ஆரம்பிப்பது அவர்களுடைய விருப்பம், ஜனநாயக உரிமை. அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அந்த கட்சிகள் முயற்சித்து பார்க்கட்டும், அவர்களும் முயற்சிப்பார்கள் எல்லா விதத்திலும். நாங்கள் முழு மூச்சாக எங்களுடைய அணி, திமுக தலைமையிலான அணி, முழு மூச்சாக இப்பொழுதே அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி விடுவோம் என்பதற்குத்தான் இப்பொழுது பொதுக்குழுவை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டி அதிலே நல்ல சில முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். நம்முடைய திமுகவை வலுப்படுத்துவதற்கும் அணியை வலுப்படுத்துவதற்கும் முதலமைச்சர் அவர்களுடைய திட்டம் வெற்றி பெறும் என்று முழு நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன்.
சார், ஒரு இந்த 3/4 மணி நேரம் பிரஸ் மீட்ல வந்து ஒரு மூத்த தலைவரா ஒன்றிய அரசு பத்தி நீங்க இவ்வளவு விஷயங்கள் வச்சீங்க. அதுல நிறைய ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களும் இருக்குது.
ஆனா ஒரு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தாண்டி ஒரு திமுக காரர் மாதிரியே நிறைய விஷயங்களை நீங்க வந்து முன் வச்சதா பார்க்க முடியுது ஒரு செய்தியாளரா.
நான் திமுக தானுங்க.
இல்ல, நான் அப்படி சொல்லல.
கொஞ்சம் இருங்க, நீங்க இருங்க, கேட்டதுக்கு பதில் சொல்றேன்.
தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. ஒரு மூத்த தலைவர்களா நீங்க வந்து அதை பத்தி
29 ஆண்டுகள் நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்திருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து 23 தடவை சிறை சென்றிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தபோதுதான் மிசா கைதியாக இருந்தேன். அதன் பிறகு கட்சிகளுக்கு இடையிலே அப்பப்பொழுது ஏற்படக்கூடிய நெருடல் காரணமாக நான் அப்போது திமுகவிலிருந்து நானாக வெளியேறி செல்லவில்லை, வெளியேற்றப்பட்டேன். அதற்கு அவர்கள் சில காரணங்களை எல்லாம் சொன்னார்கள். அதை கடந்து நெடுந்தூரம் வந்து அதற்கு பிறகு ஒரு பாராளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு இணைந்து எந்த விதமான நெருடலுக்கோ கருத்து வேறுபாட்டுக்கோ இடமில்லாமல் நாங்கள் அந்த தேர்தலை திமுகவோடு சேர்ந்து சந்தித்திருக்கிறோம். அதே அடிப்படையில் போவோம்.